வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கு வழிகாட்டும் நிகழ்ச்சி. பல்வேறு வாழ்வியல் திறன்கள், LifeSkills பற்றி பார்த்து வருகிறோம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் ஒரு important life skill reading habit, வாசிக்கும் பழக்கம். வாசிப்பு பழக்கம் பற்றி நம்மோடு உரையாட ஒரு 50 மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். அவருடைய பிரதிநிதிகளாக 3 மாணவர்கள் வந்திருக்கிறார்கள்.
Sir, I am Ayyappan. I am studying 12th standard, computer science with maths group. நான் எந்த ஃபீல்டுக்கு போனாலும் என்னோடய எய்ம் என்னென்னா, நான் எந்த ஃபீல்டுக்கு போனாலும் அதில் நான் பெஸ்ட்டாக இருக்கணும்.
Hi sir, I'm Tina. நான் 11th standard biomaths group எடுத்திருக்கேன். என்னோட ஆம்பிஷன் வந்து பிடெக் பயோடெக்னாலஜி.
வணக்கம் சார், என் பேர் ரோஹித். நான் வந்து 11th ஸ்டாண்டர்டில் பயோமேக்ஸ் குரூப் எடுத்திருக்கேன். நான் ஒரு நியூரோ சயின்டிஸ்ட் ஆகணும்னு ஆசைப்பட்றேன்.
Very good. ஓ, பல்வேறு கேரியர்ஸ் சொன்னீங்க. எல்லா கேரியர்லையுமே டாப்பர்ஸாக வர வேண்டியவங்க, பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணணும்னு விரும்புகிறவங்க Reading Habit கொண்டு இருக்கணும். சரியா? இன்னைக்கு Reading Habit பற்றி தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், ரீடிங் எல்லா பெரிய அச்சீவர்ஸும் சாதனையாளர்களும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பழக்கம், அவசியமான ஒரு பழக்கம். சில இன்ட்ரெஸ்டிங் கொட்டேஷன்ஸ் உண்டு. Books are friends in my pocket அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருப்பார். இன்னொருத்தர் சொல்லியிருப்பார், நான் எப்போவுமே 2 ஃப்ரெண்ட்ஸ் கையில் வச்சுருப்பேன், ஒன்று ஒரு புத்தகம், இன்னொன்று குறிப்பெழுதும் புத்தகம் அப்படின்னு சொல்லுவார். புத்தக வாசிப்பை நேசிப்பவர்கள் எல்லாருமே சாதனையாளர்கள் தான். ஒரே ஒரு இம்பார்ட்டன்ட் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். காந்திஜி அவருடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான கட்டத்தில் தென்னாப்பிரிக்காவில் ஒரு ரயில் பயணம் மேற்கொள்கிறார். அப்போது அவருக்கு ஒரு கிஃப்டாக ஒரு புத்தகத்தை தராங்க. ஜான் ரஸ்கின் எழுதிய அன்டு this last அப்படின்னு ஒரு புத்தகம். அது கடையனும் கடைத்தேற வழிவகுக்கும் ஒரு புத்தகம். அது லாஸ்ட் மேன் வர வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு எப்படி உதவுவது அப்படின்னு ஒரு புத்தகம். காந்திஜி சொல்கிறாரு, அந்த புத்தகத்தை எடுத்து நான் வாசிக்க தொடங்கியதும் என்னால் அதை கீழே வைக்க முடியல, கம்ப்ளீட்டாக வாசித்து முடித்தேன். இந்த ரயில் பயணத்திலே வாசித்து முடித்தேன். அன்றைக்கு முழுவதும் நான் தூங்கவே இல்லை, முழுக்க அதை பற்றிய சிந்தனை. அந்த தாக்கம் என்னாச்சுன்னா, அந்த புத்தகத்தில் சொன்ன இலக்கையே தன்னுடைய வாழ்க்கை லட்சியமாக அறிவித்தார். கடைசி மனிதர்களும் முன்னேற தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறதா முடிவு பண்ணும். ஸோ ஒரு புத்தகம் ஒரு மனிதரை தூங்க விடாமல் செய்கிறது மட்டும் இல்லை, அவரை அவருடைய வாழ்க்கை லட்சியத்தையே மாற்றி அமைக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட பெரிய தாக்கத்தை உருவாக்கக்கூடிய புத்தகங்கள் நிறைய சாதனையாளருடைய வாழ்க்கையில் முக்கியமான புத்தகங்கள் ஒரு பெரிய ரோல் ஆற்றியிருக்கு. இந்த வாசிப்பு பழக்கம், அது ஒரு புத்தகமாக இருக்கலாம், அல்லது ஒரு மேகசினாக இருக்கலாம், ஒரு நியூஸ் பேப்பராக இருக்கலாம். இவற்றையெல்லாம் தேடி தேடி வாசிப்பதும் அறிவை வளர்த்துக்கொள்வதும் திறன்களை வளர்த்துக்கொள்வதும் மாணவர்களுடைய ஒரு நேச்சுரல் ஹேபிட்டாக மாறணும். இதில் வந்து இன்றைக்கு மாணவர்களுடைய வாசிப்பு திறன் எந்த அளவுக்கு இருக்குது, அதில் என்ன தடைகள் இருக்குது, அதை எப்படி சரி பண்ணி வாசிப்பு பழக்கத்தை மேம்படுத்துவது அப்படிங்கிறத தான் பார்க்க இருக்கிறோம். டெக்ஸ்ட் புக்ஸ் படிக்கிறது வழக்கமாக நீங்கள் பள்ளியில் படிக்க போகிறீங்க, எக்ஸாமுக்கு படிக்கிறது ஒரு பார்ட். அதை தாண்டி வாசிப்பு பழக்கம் எந்த அளவுக்கு உங்கள்கிட்ட இருக்குது?
ஐயா, என் பேர் ரோஹித். எனக்கு புக்ஸுனால் ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய புக்ஸு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருப்பேன். எனக்கு இன்ஸ்பிரேஷன்லாம் வாரன் பஃபெட்டு, பில் கேட்ஸ் இவங்களெல்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆனேன். அவங்கெல்லாம் ஒரு வாரத்துக்கு ஒரு புக்கை முடிக்கிறாங்க, 52 புக்கை முடிக்கிறாங்க. என்னால் ஏன் முடியாதுன்னு நான் யோசித்தேன். அதுக்காக நிறைய புக்ஸ் வாங்கினேன். ஃபிக்ஷனல் புக்ஸ் வாங்க மாட்டேன், எல்லாம் self help book, நான் ஃபிக்ஷனல் புக்ஸ் தான் வாங்கினேன். எல்லாம் என்னோடய வாழ்க்கையை மாற்றுறதுக்காக. ஆனால் நிறையா பேர் வந்து என்னால் ஒரு புக்கை எடுத்தோடனே முடிக்க முடியல ஐயா. நான் வாங்கின புக்கில் ஒரு புக்கை கூட முடிக்க முடியல ஐயா.
சரி, இப்போ வாங்கின புத்தகங்களில் ரொம்ப பிடிச்ச புத்தகம் எது?
Thinking fast and slow.
அதில் எவ்வளோ படிச்சிருப்பீங்க?
இப்போ ரீசெண்டாக தான் வாங்கினேன். ஒரு ஃபஸ்ட்டு யூனிட் மட்டும் முடிச்சிருக்கேன் ஐயா.
ஃபாஸ்ட் ரீடிங் அப்படிங்கிற ஒரு டெக்னிக், அதுக்கு வந்து ரெண்டாவது போகணும். அதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னா, ஒரு புத்தகத்தை எப்படி வாசிப்பது அப்படிங்கிறது ஒரு அதுக்கு சில உத்திகள் இருக்குது. எடுத்த உடனே ஒரு டீப் ரீடிங் தேவையில்லை. First you should have a bird's eye view, அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். அடுத்து அதில் என்ன இருக்கணும், ரேப்பர் டு ரேப்பர் என்ன இருக்குன்னு பார்க்கணும், என்ன சாப்டர்ஸ் இருக்குன்னு பார்க்கணும், என்ன பிக்சர்ஸ், அப்படி ஒரு பேர்ட்ஸ் ஐ வியூ. ரெண்டாவது, நீங்களே சில கேள்விகளை உருவாக்கணும். இந்த புத்தகம் எனக்கு எந்த வகையில் யூஸ், அதுக்குரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா போதும். 11th 12th இருக்கும்போது இந்த புத்தகம் எந்த அளவுக்கு எனக்கு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது கேள்வி உருவாக்கிட்டு படிக்கும். எனக்கு சில திறன்களை இது தரும் அப்படின்னு சொன்னால் அதில் படிக்கலாம். 3-4 இயர்ஸுக்கு ஒரு அவசியப்படாத ஒரு புத்தகத்துக்கு அதிக நேரம் செலவு வேணும். தேவையான விஷயங்களை தேடி படிங்க, குறிப்பு எடுத்துக்கோங்க. இதுதான் செய்ய வேண்டிய விஷயம். உங்களுக்கு பிடித்த துறை சார்ந்த புத்தகங்களை வாங்கணும். உங்களுக்கு பிடித்த துறை சார்ந்த சாதனையாளருடைய பயோகிராஃபிஸ் வாங்கணும். அதை நோக்கி செல்வதற்கான பயன் தரக்கூடிய ஸ்கில்ஸ் ரிலேட்டடான ஆர்டிகிள்ஸ், மேகசின்ஸ், இதெல்லாம் தான் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகும். அதனால் அந்த மாதிரி கொஞ்சம் முறைப்படுத்திக்கிட்டால் நல்லாயிருக்கும்.
சார், எனக்கு லாஸ்ட் 2 இயர்ஸ்லேருந்து அவ்வளோவா ரீடிங் ஹேபிட்ஸ்லாம் எனக்கு இல்லை. Only focused on studies. So இந்த லீவ் அப்போ எனக்கு நிறைய டைம் இருந்ததுனால I thought maybe some books I can pick up. So எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்த ஒரு புக் தான் அது வந்து இக்கிகாய் அப்படின்னு ஒரு புக்கு. அந்த புக்கில் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தனால I wanted to find a purpose. எனக்கு பர்பஸ்ன்றது முன்னாடி இல்லை. ஸோ அந்த புக் வந்து the purpose of life அப்படின்ற ஒரு புக் எனக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்ததுனால படித்தேன். வேறு புக்ஸ் நான் இன்னும் படிக்கல, but I want to Broaden my perspectives. இந்த புக்ஸுன்றது நம்மளோட பெர்ஸ்பெக்டிவை ப்ராட் பண்ணுறதுக்கு நிறையா ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்ம ஸ்டார்டிங்கில் நம்மளுக்கு நிறைய பேருக்கு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் தான் இருக்கும். அவங்க ஒரு டேரக்ஷனில் தான் போயிட்டுருப்பாங்க. ஸோ புக்ஸுன்றது நம்ம பெர்ஸ்பெக்டிவ் நிறையா ப்ராடாக பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும்னு நான் நினைக்கிறேன். அதனால்
அருமை அருமை. அதாவது இக்கிகாய்ங்கிறது ஒரு ஜாப்பனீஸ் புக்கு. அந்த கல்ச்சர் அடிப்படையில் அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு பேஷன் வளர்த்துக்கிறது எப்படி, ஒரு டெஃபினட் சீஃப் எய்மை உருவாக்கிறது எப்படிங்கிறது. அதுலேருந்து நீங்கள் கற்றுக்கிட்ட முக்கியமான விஷயம் என்ன?
சார், இப்போ நான் சொன்ன மாதிரி பயோடெக்னாலஜி அப்படின்னு என்னோடய பேஷன் கண்டுபிடிச்சது என்னால் அந்த புக்கை பொறுத்து தான். அந்த புக்கால் தான் நான் கண்டுபிடிச்சேன் சார்.
அருமை அருமை அருமை. உங்களுடைய சிறப்பு ஆர்வத்தை ஃபைனலைஸ் பண்ணுறதும் அது அடிப்படையில் ஒரு உயர்ந்த லட்சியத்தை உருவாக்கணுங்கிறது தான் அந்த புத்தகம் சொல்லக்கூடியது. அது போன்று மேற்கத்திய புத்தகங்கள் நிறைய வந்திருக்கு. எல்லாமே ஒரு உத்வேகத்தை தரக்கூடிய புத்தகங்கள். அதனால தான் பாடப்புத்தகத்தை தாண்டி இது போன்ற புத்தகங்கள் ஒரு சில புத்தகங்களையா தேடி படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம்.
சார், நான் முத முதல்ல புக் படிக்கும்போது முதல்ல சின்ன ஷார்ட் ஸ்டோரிஸ், அப்புறம் ஆர்டிகல்ஸ், மேகசின்ஸ் ஃபஸ்ட்டு அதை படித்தேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய பெரிய புக்ஸ் வாங்குறப்ப முதல்ல வெரைட்டி ஆஃப் புக்ஸ் இருக்கணும்னு நினச்சேன். நம்ம ஒரு புக் வாங்கும்போது அது போர் அடிச்சிச்சுன்னா அந்த புக்கை முடிக்க முடியாது. புக்கை படிக்க ஆரம்பிக்கிறது ஈஸி, பட் அதை கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறது தான் கஷ்டம். வெரைட்டி ஆஃப் சாய்ஸ் இருந்துச்சுன்னா, இப்போ மார்னிங் ஃப்ரீ டைம் இருக்குன்னா அப்போ புக் படிக்கலாம். அது போர் அடிச்சுன்னா வேறு புக் படிக்கலாம். போது அந்த புக்கை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. புக்ஸ் படிக்கிறது வந்து லைஃப் ஸ்பேனை இன்க்ரீஸ் பண்ணும், அப்புறம் பாசிட்டிவ் மைண்ட் செட் கொடுக்கும்.
ஒரு மாணவனாக இருக்கும்போது சிலபஸ் படிப்பு, டெக்ஸ்ட் புக் படிப்புங்கிறது முக்கியமாக இருக்குது. ஆனால் அதை தாண்டி கிடைக்கக்கூடிய நேரத்தில் கட்டாயம் பாடப்புத்தகத்தை தாண்டி வாசிப்பு அவசியமாக இருக்கணும். டெக்ஸ்ட் புக்கை ஐ மீன் பெரிய புத்தகங்களை மட்டும் இல்லாமல் மேகசின்ஸாக இருக்கலாம், நியூஸ் பேப்பராக இருக்கலாம். அறிவை தேடுவதுங்கிறது ஒரு பழக்கமாக இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு நாளில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை அதுக்குன்னு ஒதுக்கி இந்த அறிவை சேர்ப்பதே ஒரு வழக்கமாக எல்லாரும் வச்சுக்கணுங்கிறது தான் நம்முடைய அட்வைஸ்.
புக்ஸ் வந்து நம்மளை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு நம்ம படிக்கிறோம். ஸோ ஃபிக்ஷன் புக்ஸ் யூஸ்ஃபுல்லாக யூஸ்லெஸ்ஸா?
இல்லை, ஃபிக்ஷன் புக்ஸும் அவசியம்தான். பட் அது ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் ஓகே. அதுக்கப்புறம் ஃபிக்ஷன்லேயே விழ முடியாது இல்லையா? குட்டி வயசில் நிறைய ஃபிக்ஷன் படிக்கலாம். வளர வளர அதுக்கேற்ற மாதிரி மாறணும். செல்ஃப் ஹெல்ப் புக்ஸோ அந்த மாதிரி மாறிடணும். ஐன்ஸ்டீன் கூட சொல்லியிருப்பார், ஒரு அம்மா ஒரு குழந்தைய இடுப்பில் தூக்கிட்டு போகிறாங்க. இந்த குழந்தை மேத்ஸில் ஃபிசிக்ஸில் அதிக ஆர்வம் காட்டணும்னா என்ன செய்யணும் கேட்கும்போது ஃபிக்ஷன்ஸ் நிறைய படிக்க வைங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஃபிக்ஷன்ஸ் நிறைய கதைகளை சொல்லுங்கள். அது ஒரு குறிப்பிட்ட வயதில் அவசியம். பட் வளர வளர அதுக்கேற்ற புத்தகங்கள் மாறணும். குறிப்பாக சயின்ஸோ செல்ஃப் ஹெல்ப்போ உங்களுடைய துறை சார்ந்த புத்தகங்களோ அப்படி மாற்றிக்கணும். நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை. இந்த ஒரு வாழ்க்கை மட்டும் அனுபவிக்கிறத விட நூற்றுக்கணக்கான வாழ்க்கைகளை தெரிந்து கொள்வது நல்லது. ஏன்னா ஒரு புத்தகம் என்பது அது ஒருவருடைய வாழ்க்கை மட்டும் இல்லை, அவர் பலருடைய வாழ்க்கைகளை தொகுத்து கொடுக்குறாங்க. ஒரு நாவல் என்பது ஒரு நூற்றுக்கணக்கான வாழ்க்கை ஒரே ஒரு நாவலில் வருது. அதனால் இந்த அனுபவங்களை கற்றுக்கொள்வது அவசியம்தான். அதே நேரத்தில் இந்த நாவல் வாசிப்பு வயது கட்டம் வரை கட்டாயம் பாசிட்டிவ். பட் நீங்கள் வளர வளர இன்னும் ஃபோக்கஸ்டாக உங்களுடைய துறை சார்ந்த வாசிப்பையும் அல்லது உங்களை மோட்டிவேட் பண்ணக்கூடிய வாசிப்பையும் அதிகமாக மாற்றிக்கிறது நல்லது அப்படிங்கிறது என்னோடய சஜஷன். சரி, ஏன்னா ஒரு ஆத்தர் சொல்கிறாரு, இந்த புத்தகத்தை தொடுபவன் என்னை தொடுகிறான். அவர் இறந்து எத்தனையோ வருஷம் ஆச்சு, ஆனால் அந்த எமோஷன் இருக்கு இல்லையா, அவருடைய ஒரு ரியல் ஸ்பிரிட்டை உள்வாங்கிக்கிறதுக்கு பிரிண்டட் புக்ஸ் உதவுது. அதனால் கட்டாயம் லேட்டஸ்ட் டெக்னாலஜி மூலம் நிறைய தெரிஞ்சுக்கிறது நல்லதான். சோஷியல் மீடியாவிலே பல புத்தகங்களுடைய கருத்துக்கள் வருது, தெரிஞ்சுக்கிறது நல்லதான். அடிப்படையில் நம்ம பார்த்தது புத்தக வாசிப்பு என்பது அடிப்படையில் முன்னேற்றத்துக்கான ஒரு படி. மிகப்பெரிய சாதனையாளர்களுக்கு புத்தகங்கள் வழிகாட்டி இருக்கின்றன. மகாத்மா காந்தியின் உதாரணத்திலிருந்து பார்த்தோம். ஆபிரகாம் லிங்கன் போன்ற பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாருமே புத்தகங்களால் வழிநடத்தப்பட்டவர்கள். எனவே மாணவர்கள் உங்களுடைய பாடப்புத்தக வாசிப்பை தாண்டி புத்தக வாசிப்பையும் வளர்த்து கொள்ளுங்கள். நல்ல புத்தகங்களை, குறிப்பாக ரோல் மாடல்ஸ், அவங்களுடைய பயோகிராஃபிஸ் என உங்களுடைய துறை சார்ந்த புத்தகங்கள், மோட்டிவேஷனல் புக்ஸ், இவையெல்லாம் ஆங்கிலத்திலோ தமிழிலோ எங்கே கிடைக்குதோ வாங்கி படிங்க. இதே இது நீங்கள் டிஜிட்டல் வாயிலாக கிடைத்தாலும் படிங்க. பட் வாசிப்பு நிச்சயம் இருக்கணும். புத்தகங்கள் மட்டுமல்ல, மேகசின்ஸ், நியூஸ் பேப்பர்ஸ், எந்த வகையான வாசிப்பும் பயனுள்ளது தான். அறிவை தேடுவதும் திறன்களை வளர்த்து கொள்வதும் தான் உங்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்கும். அந்த வகையில் வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.